கடல் விரால் நல்ல ஒரு இன மீன்.
ஆ, டேஸ்ட் நல்ல.
ஓ, நல்ல பொறுமதியான மீன். பாறையை விட ருசி கூட.
காலமே 5:45க்கு வலிக்கிட்டோம். பருப்பு வந்துட்டுது. பருப்பு மிதம் மட்டும்தானோ? A32 பாதையில் வரைக்கும் பாருங்க. pallikuda இதால திரும்பி தான் போகணும். இந்த பனியை பாருங்க எப்படி கிடக்குன்னு பாருங்க. pallikuda வந்துட்டுது போல, கடற்கரை வந்துட்டுது. அப்போ இந்தியாவில் போகணுமா? இந்தியாவில் ஒரு பாதை போகுது. இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் பள்ளிக்குடாக்கு வந்துட்டோம். நம்ம வேலையை துவைக்கிறார் போல. நீந்தி போய் பிடிக்கிறது எனக்கு கீழே ஆழ்கடலில் கத்து தானே. இதில் பாருங்க, ஒரு கிணறு ஒன்று இருக்குது கடலுக்கு பக்கத்தில், கொஞ்சம் ஆழத்தில் இருக்குது. போட் ஒன்று வந்து ஒன்று இருக்குது, போய் பார்ப்போம். இப்படியான இடம் வந்து நல்ல ஒரு ஓகே. இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பள்ளிக்குடாண்ட கடற்கரை. இப்படியே இந்தியாவில் போனோம்னா இந்தியாவில் இருக்கிறது மன்னித்தலை மண்டதீவு அந்த பகுதி என்ன ஐயா. அதே மாதிரி நாங்கள் அங்காளி பக்கம் போட்டோம் வெள்ளப்பாடுண்டு. இப்போ நாங்கள் இதை முடிச்சுட்டு அங்கே வெள்ளப்பாடுக்கு போய் எருமத்தீவு மற்றது இரணதீவுன்ற தீவுகளையும் பார்க்க போகிறோம். ஐயா, அந்த பேர் வந்தது?
இது பூநகரி pallikuda.
ஆமாம்,
அங்கால கௌதாரி முனை, அப்படியே மன்னித்தலை மண்டதீவு.
ஆங்காலையா? ஆ, கௌதாரி முனை இருக்கு.
ஓ, கௌதாரி முனை, மன்னித்தலை, மண்டதீவு அப்படியே வரும். yaalpanam அப்படியே போகும்.
இந்த கிராமத்தில் பள்ளிக்கூடங்கள் அதில் எல்லாம் இருக்கும்.
ஓ, எல்லா வளமும் இருக்குது.
ஆஹா
சைவ கோயில், வேத கோயில், பள்ளிக்கூடம் எல்லா வளமும் இருக்குங்க.
ஆ. அப்போ இந்த கடலில் என்ன ஸ்பெஷலாக மீன்கள் பிடிபடும்?
எல்லா இன மீனும் பிடிபடும்.
ஆ, ஆழ்கடல் தானே?
பெருமின மீன்கள். ஓ, அரைக்குழா அது இதெல்லாம் அடிக்கும்.
ஆ.
இது அரைக்குழா விலை தான் இது.
இப்போ இனி எத்தனை மணிக்கு சந்தை தொடங்க வேணும்?
இன்னும் 7:30க்கு துவங்கி 9 மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
7:30. ஆ, சரி சரி. இப்போ இங்கேருந்து வழியால் போகிறது மீன்கள்?
8:30க்குள்ளே முடிஞ்சிடும். ஓ, வெளியில் போகும், yaalpanam போகும், கொழும்பு போகும். ஓ, கூலர்கள் வந்து ஏற்றுவாங்க.
ஆ, அன்னை இதுவும் இருக்கு நாங்கள்.
ஓ, இங்கே கொம்பனியெல்லாம் இருக்குது.
சரி ஐயா, நன்றி.
பெருநண்டு, நண்டு வகைகள் எல்லா இனமும் இருக்குங்க.
ஆ, இது என்ன விலை?
மீன் மீன் எடுக்கிறேன்னா அதில் பணம் எடுக்கும்.
இரும்பு விலையோ? ஓகே.
மீன் கிடாக்கு பெரிய மீன்.
என்ன மீன்கள் வேறு வேட்டையில்?
இது அரைக்குழாக்கள் அதுகள் வரும்.
பாப்பாவா?
சாதால.
அது ஒன்றும்
ஆமாம், இல்லை சும்மா வீடியோ கிடக்குறேன், நான் பார்ப்பேன் தானே மக்கள். போட் போயிட்டு வந்துட்டுது. என்ன மீன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். பெரிய மீன்கள் தானே இங்கே. இங்கே பாருங்க சைஸ். இது என்ன மீன்? இந்த பெருசு இங்கே மேலே இருக்கிறது கழுத்து மீனுன்ற சைஸை பாருங்க. இது அரைக்குள்ளா என்ன மேட்டது?
இது 5 கிலோ, இதில் 5 கிலோக்கு மேலே வந்தால் தான் அரைக்குலா.
அப்படியும் இருக்கு.
ஒரு நாள் கிளி கிடக்கு.
இது கடல் விராலம். ஓகே ஓகே. இது என்ன மாதிரி டேஸ்ட்? பேர மாதிரி டேஸ்டாக இருக்குமா? இல்லை நல்லா இருக்கும்.
இது பாறையோட டேஸ்ட்டாக இருக்கும்.
இது சூற மீன் மாதிரி.
இதில் பெரிய மீன்கள் என்ன நீள எத்தனை அடி பட்டி இது? 4 அடி.
வால் ஒதுக்கி காட்டுறா.
அலைச்சல் படுத்துற மீன் யாரு உங்களை எடுக்கல பாருங்க.
அப்படி வால் ஒதுக்கி பிடிச்சி காட்டு. அவற்றை முகத்தையும் எடுத்து விடுங்க.
எந்த பெரிய மீன்? சரி சரி.
காட்டுங்க,
கடல் அட்டை.
எடுத்து காட்டப்பா.
இது என்ன சும்மா இந்த கடலுக்கே வருமே?
இந்த கடல்லாம் உற்பத்தி அட்டை.
கடல் அட்டை உற்பத்தி செய்யற இடமா? என்ன இங்க பாருங்க, கீழே இல்லாம அந்த போசனை மிக்க தண்ணி மாதிரி.
அட்டை பண்ண தானே இந்த இது அட்டை பண்ணிடலாம், வளர்ப்பு பண்ணிடலாம்.
வளர்க்கணுமே தனியாராக்கள்.
ஓ, அட்டை வளர்ப்பு பண்ணுவோம்.
கிலோ எவ்வளோ போகும்?
இந்த மீன் கிலோ 1000 ரூபா போக மாட்டேன். இப்போ 1000 ரூபா போகுது.
1000.
இப்போ 2-3 மாதத்துக்கு முதல் இதில் சின்ன மீன் வந்து 5 கிலோன்னு சொல்கிறேன். 5 கிலோ 1300 ரூபா போனது. அரை கிலோ 1600 1500 ரூபாலாம் போனது.
கிலோ.
இப்போ கொஞ்சம் சீசன் கூட விலை குறைஞ்சிச்சு.
அப்போ இந்த மீன் வந்து எவ்வளோ கிலோ இருக்கும்? இதில் பெரிய மீன்
ஒரு மீன் வந்து 2.5 கிலோ 3 கிலோ வரும்.
3 கிலோ. ஆ
இந்த மீன் கிடக்கு. இந்த இது 4 கிலோ வரும்.
ஆ
இந்த மீன் 4 கிலோ வரும்.
இது தூக்கி பிடிக்கணும் மாட்டேன். அப்போ உங்களுக்கு படத்துக்கு உள்ளாங்க.
உங்களை பற்றி ஒரு ஃபோட்டோ எடுக்க.
கடல் விரால் நல்ல ஒரு இன மீன்.
ஆ டேஸ்ட்டும் இல்லை.
ஓ, நல்ல பொறுமதியான மீன். பாறையை விட ருசி கூட.
எவ்வளோ போகும் இந்த மீன் அப்படியே இப்போ
மீன் 1200 1300 போகுது கிலோ.
சொல்லுங்க.
கிலோ? இல்லை 2 கிலோ வருமே?
இது 3.5 கிலோ வரும்.
3.5 கிலோ. அவங்க yaalpanam கொண்டு வேணா பங்கு போடலாம் மக்களுக்கு, 2-3 ஃபேமிலி.
இதெல்லாம் வெளிநாட்டு பக்கங்கள் போகும் ஏற்றுமதி.
ஏற்றுமதி
சரி.
தொழில் செய்து வந்துட்டீங்க.
ஓ.
வளத்தால இல்லாமல் சிறந்த வளம். எது எந்த கஷ்டமுமே வராது இங்கே. உழைச்சி வாழக்கூடிய ஒரு இடம்.
ஆ
கமத்தாலையும் சரி, ஓ கமம் சரி, தோட்ட பகுதி இஞ்சால தோட்டம், நெற்புலவன்ற பகுதி.
கமம் செய்கிறவிய?
அப்படியே கச்சானுகள், வெங்காயங்கள்.
இஞ்சியா?
ஓ,
அப்போ நல்ல தண்ணியோ இது என்ன மாதிரி இடம்?
நல்ல தண்ணி தான்.
அப்புறம் இது இப்போ கடல், அதில் ஒரு கிணறு கண்டு நாங்கள் வேற வழியில், அது என்ன மாதிரி?
ஓ, அங்கால நல்ல தண்ணி தான்.
அப்போ பிரச்சனை இல்லை.
சரி, பிரச்சனை இல்லை.
Okay okay.
ஆனால் பூனேரியை பொறுத்தளவில் வாழலாம் இருக்கும். ஓ, நல்ல ஒரு சிறந்த வெக்கை இருந்தாலும் இப்போ நாங்கள் பழைய இனங்களுக்கு தெரியாது.
ஆனால் வெக்கையா இருக்கும் கொஞ்சம்.
மற்றும் இந்த கிளிநொச்சி பக்கம் அங்கே இருந்தால் வாழ்கிற கஷ்டம். இந்த பூனேரியை பொறுத்தளவு வாழக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கு. ஏதோ ஒரு இயற்கையை செய்து ஒரு கால்நடையாக இதுகளை வச்சு ஓ, சகல வளமும் இருக்குது.
கால்நடையும் வளர்க்கணும். வந்து கொண்டிருக்கணும். 8 மணிக்கு சந்தை தொடங்குமா, 9 மணிக்கு முடிஞ்சிடுமா? பாருங்க மீன்களை கொண்டு போகிற சந்தைக்கு.
உப்பு தண்ணியில் ஓடி போட்டு வந்தால் சும்மா நல்லா நீ
கழுவணும் உட்காத நல்லா
உட்காத. அவன் இதே அப்படித்தான். ஒரு கிழமைக்கு ஒருக்கா நல்லா நீ அடிச்சு கழுவலாம். உள்ள ஒரு கிழமைக்குன்னா ஒரு நாளும் அடிச்சு கழுவலாம்.
இது என்ன மீன் வேறது இதுக்கு மேல?
இது அஞ்சிலா.
அஞ்சலா அரைக்குலா. இந்த மீன் தான் வருதுண்ணே இந்த சந்தையில. இது கலர் இல்லையா? சரியா 8 மணி ஆச்சு. ஆக்கள் எல்லாம் வந்திருக்கணும். இது எங்க என்ன போகுது இந்த மீன்? கிளிநொச்சி போகுதையா? விலையாம். சின்ன சின்ன மீன்கள், சின்ன மீன் எல்லாம் வருது. கனவை அதுகள். இது என்ன மீன்? என்ன பாலை. இங்க பாருங்க மீன்களை, கணவாயம் வந்து. நாங்கள் இப்பொழுது சந்தைக்கு போய் பார்க்க போறோம். மேல் அங்கூரி கொண்டிருக்கணும். market பாலை மீன். இவ்வளோ 700 800 ரூபாய்க்கு போகுது. 830. இவ்வளோ மீனும் 900 ரூபாய்க்கு போகுது.
ஒரு கிலோ
என்ன மீன்? என்ன மீன்? சுவத்த மீன் என்ன மீன் ஐயா? போறது வந்து 700 ரூபா, 700 ரூபான்னு சொல்லிடும். அது ஒரு கிலோ ஒரு 700 ரூபா. அப்ப நிறுத்து போட்டு தான் வெளியே பார்க்கணும். பாலை மீன் 750 கண்ணு எடுக்கிறேன். இந்த மீன் 6 750. 8 மணி 5 நிமிஷம் ஆச்சு. எல்லாரும் வந்து கொண்டிருக்கணும்.
மீன்களை பிரித்து பிரித்து போடுவீனா. இதுக்கு மீன் வருது, போய் பார்ப்போம்.
110, 110, 150, 200, 200, 200, 200, 210, 220, 220, 220, 220, 220, 250.
சீலா மீன் அது மட்டும் பேர் என்ன பெருசு? 250 ரூபா போகுது ஒரு கிலோ. சீலா மீன், பேர மீன் உள்ள கலவை. இது என்ன மீன்கள் என்ன வருது?
பாறை.
இந்த ரோஸ் கலர் மீன் என்னது?
திரள். துள்ளு மண்டை.
துள்ளு மண்டியா? சரி, நாங்கள் வலிக்கிற போகிறோம். மீன் இதுக்குள்ள போகுது, பெரிய மீன். சரி அண்ணா. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து pallikuda அந்த இடத்துல இருந்து இப்போ நாங்கள் மண்டக்கல்லாருக்குள்ளால போய் அடுத்ததாக வந்து அங்கே கடக்கலாமன்னா அந்த ஆறை கடந்து பார்ப்போம். இல்லாட்டி திருப்பி வந்து நாங்கள் தீவு பயணத்துக்காண்டி வெலைப்பாடுன்ற கிராமத்துக்கு போக போகிறோம். அதான் இந்த காணொலி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய வீடியோக்களை எதிர்பார்க்கலாம். கொங்குரி ரோட் போட்டு கொண்டிருக்கணும். பாதையை பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாம் தண்ணி மயமாவே இருக்குது. கொங்குரி ரோட் போகுது. இந்த இதால வந்து நாங்கள் இங்காலேயும் ஒரு திரும்ப கடற்கரைக்கு இதால போனாதான் அந்த பாதையை தெரியும். மண்டக்கல்லாறு, மண்டக்கல்லாருக்கு இதால போகலாம்னு ஒரு சின்ன தம்பி சொல்றார். ஆற கடக்கணுமாமே நான் கஜிப்பேன். நான் ரோட்டு சரியில்லை. ஒரு அனுபவம் தான். எப்படியான டிராவலிங் வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்க போகுது. பாருங்க, மண்டக்கல்லாறு இந்த பகுதிகள் இப்படித்தான் கிடக்குது. எல்லாம் சூப்பரா இருக்கு. காட்டுக்குள்ளால போக போறோம் நாங்கள். தம்பி முடிச்சு விட்டீங்க வாங்க. இப்படி ஒரு பாதைக்கு வந்து தானே முழுக்க காடு தான். இது என்ன பாதையை காண இல்லை. சைக்கிள் இதால வந்து போ, இதுல வந்து நாங்க வந்து அடையாளம் என்ன கொடுமை சரவணன். அதுக்குள்ளால போதும் அந்த கரைக்குள்ளால பெரிய ஒரு பாதை வந்துச்சுது. இவ்வளவு விலாசமா வந்துச்சுது. டக்குன்னு வந்து முடிச்சு விட்டுட்டீங்க. பாதையை முடிச்சு விட்டுட்டீங்க. எங்க போறேன்னு தெரியாது. திரும்பி போகணுமா அவ்வளவு தூரம் ஆகும். இல்லை குனிஞ்சுதான் போகணும். இப்போ இப்படியே விரைக்க பாருங்க. இதுல வந்து இப்படி முடியுது. இங்கெல்லாம் பாதை இருக்கும். என்ன உடம்பு இந்த அதில் ஒரு பறந்து ஒன்று நிற்குது. முடிவு வந்த மாதிரி கிடக்கு. நான் கஜிப்பேன் இப்படிங்க இருக்கா எடுத்துக்கொண்டு வாங்க. நான் நினைக்கிறேன் இதுதான் அந்த பாலமோ, சின்ன பாலமா கிடக்கு.
இதை தாண்டி பயப்படாம போறோம். ஆனா இது மழை காலத்துல வரையலாது. இது மட்டும் இதான் இருக்காது. அங்க பெரிய கடல் வருது ஐயா.
இது கடலுக்கு எல்லாம்
ஐயோ கொடுமைய. அங்க லைட்டா தண்ணி தெரியுது. அதைத்தான் சொன்னாங்களே பாலம் வேணும்னா. கூகுள் மேப் இருக்கா பார்த்தா தான் தெரியும்.
வருங்க வருங்க வருங்க, நிப்பாட்டி போட்டு போவோம்.
என்ன நிப்பாட்டிட்டு போவோமோ?
உங்களை போய் பார்த்தேன்.
என்ன என்ன செய்வான்? திருப்பி தானே போகணும்.
அதில் ஆக்கள் நிற்கணும்.
ஏறுங்க வாமா. பாருங்க ரோட் எப்படி வருதுண்டு. ஆனா இதுல போய் ஒரு சேர்ச் ஒன்று தான் இருக்கு. இதை தாண்டி என்ன போடுறது? பாலம் ஒன்றும் இல்லையே.
ஒரு ஆள் இருக்கிறார்.
ஒரு ஆள் இருக்கு, கேட்போம். இதை தாண்டி விலைப்பாடு தெரியாது.
இது மண்டை கல்லாறு.
மண்டக்கல்லாரா? அப்ப இதால போயிடலாம். இங்க பெரிய ஆறு தான் இருக்குன்னு.
ஆறு ரோடு அங்கே மட்டும் ரோட்டு மட்டும் இருக்கு.
அப்ப நாங்க ரோட்டுக்கு போய் இனி போகணும்.
ஓ
சரியா. இது ஒரு சேர்ச் என்ன?
இது
இதுக்கால போயிடலாம், இந்த பாதையிலுக்கால.
எல்லாம் சேர் ஐயா, சேரும் அந்த வந்த வாயால் போய்க்க இந்த ஒரு பாதை ஒன்று உங்களுக்கு தெரியாது.
ஆ செம்மங்குண்டோ?
செம்ம கொண்டு போய் ஏறும்.
சரி பார்த்து போறோம். நன்றி.
அதுக்கால ஓ பாதை ஒன்று இருக்கு, அதை பார்த்து பார்த்து போகும்.
ஆ
அதுக்கு மோட்டர் சைக்கிள் வார அடியாளாக்கிறாங்க பார்த்து.
சரியா. இப்போ நாங்கள் இங்கால போகணும் என்ன?
இந்த இப்படி அங்கே போய் இப்போ வந்த பாதை இருக்குல்ல, வார வாயால அங்கே இருந்த சும்மா கல் பாலாக கொண்டு போட்டுருக்கு ரோட்டு உண்டு.
ஓ ஓ
அந்த அதுக்கெல்லாம் போத்தவர் அப்படி அது இஞ்சால கொடுக்கும்.
அதில் பெரிய அங்கால
இந்த காட்டருகால போக போக பாதை இருக்குது, பாதைகளால் பார்த்து பார்த்து போய்.
ஆ சரி சரி சரி. இப்போ இதில் தொழில் செய்யணுமே நாங்கள்.
ஓ.
ம் சரி. என்ன கொடுமை.
இதுக்கு போகவில்லை.
சரி முடிஞ்சுது. இதுக்குள்ளால ஒரு பாதை போகுது, இதுக்குள்ளால ஒரு பாதை போகுது. இது போகாதானே மற்ற பக்கம். என்ன இது பாதை மாதிரி கிடக்கு, யானை லத்தியெல்லாம் கிடக்குது. ஆ இது முடிகிற மாதிரி இல்லை. இதால வந்த அடையாளத்தை காணே இல்லை.
ஓடுறீங்களா?
பாதை குடிச்சு விட்டீங்க.
இல்லையே வாதே, இல்லையே வா.
ஆ நிப்பாடுங்க.
இவ்வளோ வாழ்ந்தோம்.
இங்கே பாருங்க, ஒரு ரோட்டுக்கு வந்து ஏறிட்டோம். ஒரு குட்டி ரோட்டு, அதுவும் அரிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் கிட்ட வந்துட்டோம் அன்னைக்கு மெயின் ரோட்டு கிட்ட. ஆறால போய் பார்த்தோம், சரி வரையில ரோட்டை இதையும் முடிச்சு விட்டுட்டாங்க. எங்க போறது? என்ன திருப்பி போறதோ இல்லை
ஆனா சத்தங்க பக்கத்துல. என்ன ரோட்டு?
தூக்கலாமா? இப்படியே வந்தனாங்க மோட்டார் சைக்கிள் விழுந்து திருப்பி ஒரு ஆத்துக்கு தானே ஐயா நிக்குது. இது எப்படியோ ஏறத்தானே வேணும் ரோட்ல. இல்லை முடியல கஜிவியா, நடந்து போவோம் இதுகளுக்குள்ளால.
மோட்டர் சைக்கிள் எங்க கொண்டு?
முடிச்சு விட்டீங்க. திருப்பி ஒரு குளத்துக்குள்ளால போக போறோம். எல்லாரும் பாருங்க மக்களே.
யாரும் தள்ளி தள்ளி.
ஓ my God, அப்பா இன்னும் நம்புறோம் ரோட்டுக்கு போயில்லை. ஆனாலும் ஐயோ கடவுளே, என்ன ஒரு ஆனந்தம். மெயின் ரோட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். எவ்வளவு தூரம் சுத்தி அடிக்கும். இந்த பாலத்தை தான் சொல்லி இருக்கிறாங்க, உதத்தாங்காசிவன் சொல்லி இருக்கிறாங்க. ஓகே, ஸ்டாப் பண்ணு,
எங்களை பக்கம், உங்களை பக்கம் தான்.
ஸ்டாப் பண்ணுங்க. இங்க பாருங்க, இதுதான் மண்டக்கல் ஆறு. இந்த ஆறை தான் சுத்தி வந்தாங்க. இப்ப கஜீவன் கேட்கிறார், இந்த மாட்டின மெட்டக்கரையால போவோம். நான் சொல்லிட்டேன் வேணாம், போவோம், முடியல பைக்கும் பாவம். நாங்கள் பிளானை மாற்றி கொண்டு கிராஞ்சி போய் போக போகிறோம். இந்த காட்டு பாதையால் போன முறை போனாங்க, அதுவும் பயங்கர பாதை. இதை தப்பிச்சு வந்துட்டோம் ஜானையில். முடியலை,
எல்லா இடமும் போகிறோம், தப்பிச்சு தப்பிச்சு வரோம்.
தப்பிச்சு தப்பிச்சுட்டு வாரோம் வாரோம். நாங்கள் இதால் திரும்பி கிராஞ்சிக்கு போக போகிறோம். எப்படியே போக போகிறோம் கிராஞ்சிக்கு. இதுதான் ரோட்டு பாருங்க, புழுதியை கிளப்பி கொண்டு வருது பஸ்.